நான் இன்றைக்கு மீன் பிரட்டல், அதாவது வந்து சில்வர் விளை மீன் பிரட்டல், இது அதை நான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான மீன் தான் இது. இந்த சில் இந்த விளை மீன் இதில் வந்து நான் வேண்டி கழுவி ஒரு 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 கிலோவுக்கு மட்டும் வேண்டி அதை துண்டு துண்டை இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி கழுவி இது வச்சிருக்கு. இந்த சில்வர் மீன் மீன் பிரட்டலுக்கு வந்து அதை இந்த மீன் பிரட்டலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி சொன்னால் நான் இப்போ பார்க்க போகிறேன். என்னென்னு சொன்னால் வெங்காயம் தேவை, அதோட உள்ளி, பூண்டு, பிறகு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதோட சேர்த்து இஞ்சி, அதோட தக்காளி பழம். தக்காளி பழம் வந்து கொஞ்சம் கூடுதலாக போட்டால் அந்த பிரட்டலுக்கு வந்து நல்லா இருக்கும். அது நிறைய தக்காளி பழம் போட்டால் நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு மசாலா, பிறகு இந்த மசாலா வந்து உப்பு, பிறகு வந்து மஞ்சள் தூள், க ஒரு ஒரு கருவாப்பட்டை, மற்றது பழப்புளி, அதோடு சேர்த்து தக்காளி பேஸ்ட். இந்த தக்காளி பேஸ்ட் வந்து போட்டால் அது வந்து பிரட்டலுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு வந்து ஒரு கணக்கான தண்ணி தேவை. பிறகு எண்ணெய் எண்ணெய் வேணும். இந்த அந்த மீனை வந்து நாங்கள் பொரித்து தான் அதை செய்ய போகிறோம். அப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெய் தேவை. அப்போ எண்ணெய் ஒரு கணக்கான அளவு எண்ணெய் தேவை. நாங்கள் அப்புறம் தேவையான அளவுக்கு இப்போ நாங்கள் இந்த பொருட்களை வெட்ட போகிறோம். இப்போ தக்காளி எல்லாத்தையும் நான் வெட்டி வைக்க போகிறோம். இப்போ நான் வெட்டி வச்ச மீனுக்கு வந்து இந்த மசாலா தூளும் மஞ்சளும் உப்பும் போட்டு கலந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சிருக்கு. அதை பிறகு நான் பொரிக்க போகிறேன். பொரிச்சு போட்டு தான் செய்ய போகிறேன். நான் அதை பொரிச்சு போட்டு எப்படி செய்கிற இடத்தை நான் உங்களுக்கு காட்டித்தரேன்.
இப்போ நான் வந்து இந்த மீனை வந்து பொரிக்க போகிறேன். மீனை பொரிக்கிறதுக்கு இப்போ இந்த தாச்சியை வச்சிருக்கிறேன். தாச்சி வச்சதுக்கு பிறகு எண் எண்ணெய் எண்ணெய் எண்ணெயை கொஞ்சம் விட்டு இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாக வரும். சூடாகும் வரைக்கும் வெயிட் இருந்துட்டு அதுக்கு பிறகு தான் இந்த மீனை பொரிக்க போகிறோம். மீனை பொரிச்சு போட்டு தான் இந்த மசாலா இந்த பிரட்டலை செய்ய போகிறோம். மீன் பிரட்டலை செய்ய போகிறோம். அப்போ நான் இந்த எண்ணெய் வந்து கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால், இப்போ இந்த மீனை மீனை வந்து பொரிக்க போகிறேன். கணக்காக வந்திருக்கு. வேறு மீனை பொரிக்கிறதுக்கு இது இந்த மீனை வந்து நான் பொரிக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். மீன் வந்து ரெண்டு பக்கம் பிரட்டி பொரிக்க பொரிக்க வேணும். பொரிக்கிறதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த மீன் பிரட்டலை நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ மீன் இந்த பொரியல் முடியும் வரைக்கும், முடிஞ்சதுக்கு பிறகு இப்படி செய்கிறன்றதை நான் இந்த என்னென்ன போடணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மீன் பொரியும் வரைக்கும் இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இப்போ தக்காளி பழம், வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்ட போகிறோம். நான் முதல்ல இப்போ நான் முதல்ல சொன்னது மாதிரி மீன் இப்போ மீன் வந்து பொரிக்க பொரியும் வரைக்கும் இப்போ இந்த நாங்கள் காட்டின பொருட்கள் எல்லாத்தையும் தக்காளி, மிளகாய், வெங்காயம் எல்லாம் சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதே நேரத்தில் அந்த இஞ்சியும் உள்ளியும் வந்து இடித்து, அதாவது இடித்து வச்சால் அது வந்து பிரட்டைக்குள்ள நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் கருவேப்பிலையும் இதில் இருக்குது. இப்போ இந்த மீன் பொரியும் வரைக்கும், மீன் பொரிச்சதுக்கு பிறகு இந்த மீன் பிரட்டலை நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ இந்த மீன் வந்து ஒரு பக்கம் பொரிஞ்சு முடிஞ்சு நான் மற்ற பக்கம் திருப்பி வச்சிருக்கிறேன். இப்போ மு மீன் இப்போ பொரிஞ்சு வந்துட்டது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதை எடுத்து வேறொரு பீங்கானில் வேறொரு இதில் வைக்க போகிறேன். வச்சுட்டு அந்த தெ எண்ணெய் வந்து இறங்கும் வரைக்கும் அதை நான் வேறொரு பாத்திரத்தில் வைக்க போகிறேன். இந்த மீனெல்லாம் பொரித்து ஒரு பாத்திரத்தில் வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நான் இந்த மீனை வந்து சமைக்க போகிறேன். அதாவது மீன் பிரட்டல், அந்த இதை மீன் பிரட்டலை சமைக்க போகிறேன். அதுக்காக இப்போ பொருட்கள் எல்லாம் இருக்குது. இப்போ நான் சமையல் செய்ய போகிறேன்.
அடுப்பில் வந்து சட்டியை வச்சிருக்கிறேன். சட்டியோட வந்து இப்போ நான் என்னென்னா இந்த மீனை பொரித்து வச்சிருக்கு. இப்போ அந்த மீன் நாங்கள் பிரட்டல் செய்கிறதுக்கு முதல்ல நாங்கள் வந்து வெங்காயம், மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்க போகிறோம். அப்போ வதக்கிறதுக்கு இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால், எண்ணெய் கொஞ்சம் விட்டு வதக்க போகிறோம். கணக்கான எண்ணெயை விட்டால் கணக்கவும் விட வேண்டாம். கணக்கான எண்ணெய் விட்டு எண்ணெய் கொதிக்கும் வரைக்கும், கொஞ்சம் எண்ணெய் கொதிக்க கொதிக்க வரும் வரைக்கும் இந்த ஒரு மண் நிறமாக வதக்கு வதக்கி வரும் வரைக்கும் இந்த எண்ணெய் கொதிக்க வரணும். கொதிச்சதுக்கு பிறகு நான் வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை இதை எடுத்து முதல்ல போட போகிறேன். அதுக்கு போட்டு இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாக வந்திருக்கு, எண்ணெய் கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், முதல்ல கருவேப்பிலையை போட போகிறேன். கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டு நான் இதை கொஞ்சம் இந்த பக்கம் இந்த பக்கம் பிரட்டி எடுக்கணும். பிரட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகு இப்போ நான் வெட்டி வச்ச வெங்காயத்தையும் வெங்காயத்தையும் மிளகாயையும் போட போகிறேன். வெங்காயம் வெங்காயம் மிளகாய். இந்த வெங்காயம் மிளகாயை வந்து ஒரு வதங்கி வரும் வரைக்கும், ஒரு கொஞ்சம் வதங்கி வரும் வரைக்கும் வச்சுக்கொண்டு குறைஞ்ச நெருப்பில், கணக்க நெருப்பு போட்டால் அது டேஸ்டாக இருக்காது. குறைஞ்ச நெருப்பில் வதங்கி வரும் வரைக்கும் கொஞ்சம் இப்படி இந்த அந்த பக்கம் இந்த பக்கம் பிரட்டி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரட்டி வதங்கி வரும் வரைக்கும் பிரட்டி கொண்டே இருப்போம். இந்த வெங்காயம், மிளகாய், கருவே கருவேப்பிலை வந்து கணக்காக வதங்கி வந்திருக்கு. இப்போ இதுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இதோடு சேர்த்து இந்த இடித்து வச்ச இஞ்சியையும் உள்ளியையும் இதோட போட போகிறோம். இதோட போட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்ப வதக்க போகிறோம். நல்ல வாசனை, நல்ல வாசனை. இப்போ இப்போ இதை இப்படி இதனோட கொஞ்சம் பிரட்டி போட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால், தக்காளியை நான் வெட்டி வச்ச தக்காளியை இதில் நான் போட போகிறேன். தக்காளியை போட்டு தான் நான் இதை பிரட்ட போகிறேன். இதை பிரட்டி கொஞ்ச நேரம் இது வந்து இது வந்து இது இது குறைஞ்ச நெருப்பில் வச்சு குறைஞ்ச நெருப்பில் வச்சு இது வந்து வதங்கி இதை அதை அது வந்து அந்த சாறு வரும் வரைக்கும் இதை நாங்கள் வதக்க வேணும். குறைஞ்ச நெருப்பில் வச்சு போட்டு இதை வதக்க வேணும்.
இப்போ அதாவது இந்த தக்காளி வந்து வந்து அவிஞ்சு ஒரு சாறு மாதிரி அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இதுக்கு இதுக்கு பிறகு தான் இப்போ நாங்கள் எங்கள் மெயின் அதாவது வந்து இந்த மசாலா தூள் மசாலா தூள் போட போகிறேன். மசாலா தூள் கணக்கான ஒரு ஒரு கரண்டி போட்டுட்டு அதோடு சேர்த்து தேவையான அளவு மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் அதோட முதல்ல நான் அந்த மீன் பொரிக்கிறதுக்கு ஒரு உப்பு உப்பு போட்டு வச்சுருக்கு. இருந்தாலும் கணக்காக கொஞ்சம் உப்பு போடப்போம். போட்டுட்டு அதோட இந்த க நான் முதல்ல காட்டின மாதிரி இந்த கருவாப்பட்டை இதையும் கொஞ்சம் போட ஒரு வாசனைக்காக தான் இது கருவாப்பட்டை போட்டு இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா இதை கொஞ்சம் பிரட்ட போகிறேன். பிரட்டி இதை இதை இந்த எங்கட மீன் வறுவலுக்கு மீன் பிரட்டல், இந்த மீன் பிரட்டலுக்கு வந்து இதை நான் இப்படியே பிரட்டி போட்டு இதோட இப்போ என்ன இந்த போட்டு போட்டுட்டு ஒரு ஒரு கொஞ்சம் இதோட சேர்த்து நான் இந்த பழப்புளியை விட போகிறேன். பழப்புளி பழப்புளி நான் விட்டாச்சு. பழப்புளியும் விட்டு இப்போ பிறகு ஒரு கொஞ்சம் தண்ணியும் விட்டு தண்ணி கொஞ்சம் விட்டு அதோட சேர்த்து இந்த தக்காளி தக்காளி பேஸ்ட் இந்த தக்காளி பேஸ்ட் வந்து இப்போ நான் இதுக்குள்ள போட போகிறேன். தக்காளி பேஸ்ட்டையும் போட்டால் அது வந்து இந்த எங்களோட பிரட்டலுக்கு இது வந்து இப்போ பிரட்டல் தான் செய்ய போகிறோம், மீன் பிரட்டல். அப்போ இந்த தண்ணி விடாமல் தண்ணி கணக்க தண்ணி இருக்காமல் இப்போ இதை இவ்வளோத்தையும் நான் இப்போ கொதிக்க வைக்க போகிறேன். கொதித்ததுக்கு பிறகு தான் நாங்கள் பிரட்டி கொதிக்க கொதித்ததுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த எங்களை நாங்கள் பொரித்து வச்ச மீனை நாங்கள் போட போகிறோம். இப்போ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கொதிக்க விடுவோம். நான் அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த எல்லாம் போட்டு மூடி வச்ச நான் எப்படி இருக்கான்னு பார்ப்போம். எப்படி கொதிச்சு வந்திருக்காண்டு. ஓ, அழகாக வந்திருக்கு. இப்போ இவர் இதுக்கு மேலால் இப்போ நாங்கள் பொரிச்சு வச்ச மீனை போட போகிறோம். பொரிச்சு வச்ச மீனை போட்டு அதுக்கு பிறகு தான் இந்த மீன் பிரட்டல் பிரட்டல் வரப்போகுது. இப்போ நான் பொரிச்சு வச்ச மீனை போட போகிறோம். பொரிச்சு வச்ச மீனை நான் இதுக்குள்ள போட போகிறேன். மீன் பிரட்டல்.
இப்போ இப்போ வந்து நான் இந்த பொரிச்சு வச்ச மீனை வந்து நான் இந்த நான் இது கொதித்து வந்த இதுக்குள்ளே கொதித்து வந்த கறிக்குள்ளே நான் போட்டிருக்கிறேன். இப்போ இது வந்து இனி இதை வந்து இந்த மீனை வந்து ஏப்பையால் பிரட்டக்கூடாது. இப்படி சும்மா இது மாதிரி இது மாதிரி தரணும். இல்லைன்னா இந்த மீன் எல்லாம் வந்து துண்டு துண்டாக போயிடும். இப்போ நாங்கள் இதை வந்து அழகாக மெதுவாக இப்படி செய்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மீனை இப்படியே செய்து கொண்டிருந்தால் அப்படியே எங்களுக்கு வந்து மீன் பிரட்டல் வந்து அப்படியே பிரட்டி பிரடலாக வந்திருக்கும். அப்போ கணக்க இந்த குழம்பும் இல்லாமல் இந்த மீன் பிரட்டல் வந்து நல்லாவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரி, இப்போ வந்து இப்போ நான் முதல்ல சொன்ன போல் இப்போ வந்து நாங்கள் அந்த மீன் பிரட்டல் வந்து ரெடியாக சரியாக வந்திருக்கு, தயார். மீன் பிரட்டல் தயார். இப்போ மீன் பிரட்டலுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி எல்லா விதமான தேவையான பொருட்கள்லாம் சொன்னேன்னா இப்போ வந்து இது தயாராக வந்திருக்கு. நல்ல நல்ல நிறமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் வாசனையும் நல்ல வாசனையாக இருக்குது. இதே நீங்கள் இதை இப்படி எடுத்து ஒரு கையில் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்ல டேஸ்ட். இப்போ நீங்கள் இதை வந்து சோறோடு சாப்பிடலாம், இல்லைன்னா ரொட்டியோடு சாப்பிடலாம், இல்லைன்னா இடியப்பம், புட்டு எந்த இருந்தாலும் அதோடு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செய்து பாருங்க. இந்த இந்த கட்டாயம் இந்த என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க. அதே போல் இந்த இதே மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து இதே மாதிரியான மீன் பிரட்டலை நீங்கள் செய்து பாருங்க. நீங்கள் செய்து பார்த்துட்டு நீங்கள் எனக்கு உங்களுடைய கொமெண்ட்ஸை போடுங்க. உங்களுக்கு நல்லது கெட்டது எது என்றாலும் நீங்கள் கொமெண்ட்ஸ் போடுங்க. நன்றி, வணக்கம்.